ஏண்டி சுக்கு, போனவனுங்க ஒரு தகவலும் இல்லை. என் பொண்ணை பார்த்தானுங்களா, பேசினானுங்களா, கண்ணில் காட்டினானுங்களா, என் பொண்ணு இருக்காளா இல்லையான்னு ஒரு தகவலும் இல்லை. உனக்கு யாரும் தகவல் சொன்னாங்களா? இல்லடி, எனக்கும் யாரும் ஒன்றும் சொல்லலை. ஃபோன் பண்ணாலும் நாட் ரீச்சபிள்னு வருதான். ஐயோ, இப்போ நான் என்னத்த பண்ண? ச்சே, என்னது இது, யாரும் ஃபோனும் எடுக்க மாட்டேங்குது. ஏண்டி போனவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ? ரொம்ப தூரம் போறதால சொன்னாங்க, அட்ரஸே ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு தான் அவர் போனாரு. அக்கா அப்பெல்லாம் ஒன்றும் இருக்காதுக்கா, நீங்கள் பயப்படாதீங்க. ஏண்டி அப்புறம் போய் இம்புட்டு நேரம் ஆகுது, போன நேரத்துக்கு நேரம் கூட்டிகிட்டே வந்திருக்கலாம். இவ்வளோ நேரம் ஃபோனே எடுக்கலை, யாரும் ஃபோனும் பண்ணலை, பொழுதுனைக்கு நாட் ரீச்சபிள்னு வருது. அதான் கடந்த மனசு தவிய தவிய தவிக்குது. அக்கா நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்கக்கா, பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இருக்காது. அதான் ஒன்றுக்கு மூணு ஆம்பளைங்க போயிருக்காங்கல்ல, எதா இருந்தாலும் பார்த்துக்குவாங்க. இக்கா இருங்க, ஃபோன் அடிக்குது. தம்பியான்னு பாரு. ஆமாக்கா அவரே தான். ஹலோ, எங்க ஏன் இம்புட்டு நேரமா ஃபோன் எடுக்கல? ஓ அப்படியா? ஓ சரி சரி சரிங்க, நான் சொல்லிடுறேன். ஆ ஓகே, ஆ சரி சரி, சீக்கிரம் வாங்க. அடியே என்ன ஆச்சு? நான் மனசெல்லாம் படந்து படபட நடிக்குது, என்னன்னு சொல்லு. அக்கா நான் ஆத்து இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்களாம், அவளை கையோட கூட்டிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்களாம்க்கா. இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வந்துருவாங்களாம். அப்பா உன் வயிக்கு சக்கரை தாண்டி போடணும். இம்புட்டு நேரம் மனசு பக்கு பக்குன்னுச்சு. இப்பதான் நிம்மதியே மூச்சே விட முடியுது. எப்படியோ அவன் வீடு வந்து சேர்ந்தா போதும். இக்கா இங்க தானே கூட்டிட்டு வருவாங்க? ஆமா, அத்தை அப்புறம் பார்த்தா தானே மனசு நிம்மதிப்படும். நான் போய் அத்தை கிட்ட அந்த விஷயத்த சொல்றேன். ஆ சரிக்கா. எத்த எத்த சுக்கு, அவளை மரியாதையா போக சொல்லு. நானே கடுப்புல இருக்கேன், என் மவ என்ன ஆனாலும் ஏதானாலும் தெரியாம இருக்கேன். நான் ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல வந்திருக்கேன். தெரியும் தெரியும், என் மக காணாம போனது உனக்கு சந்தோஷம் தானே? இது என்ன எனக்கு தெரியாதுன்னு நினைச்சி வேலு செத்த சும்மா இரு. மல்லிகா நீ சொல்லுமா, என்ன விஷயம்? அம்மா நிர்மலா இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்களா? நெசமாவா? அட ஆமாத்த, இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்களா. கொடுக்க வேண்டிய பணத்தெல்லாம் கொடுத்துட்டு அவளை கையோட கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆண்டவா, உனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. எப்படியோ என் பொண்ணை கிடைச்சிட்டா, நீ மறுபடியும் என் கூட வந்து சேர போற. அடியே மல்லிகா. சொல்லுங்க அத்தை. நல்லா ஒரு பெரிய பூசணிக்காவை எடுத்துட்டு வா, என் பொண்ணுக்கு சுத்தி போடணும். சரியா சொன்னடி அலமேலு, புள்ள வந்துச்சுன்னா நல்லா பெரிய பூசணிக்காவை எடுத்து சுத்தி போடு. ஊரு கண்ணே நம்ம வீட்டு மேலதான் இருக்கு, இல்லைன்னா இப்படி எல்லாம் நடக்காது. பாவம் என் மவ படாத பாடு பட்டுட்டா. இனிமே அவளை ஒரு நிமிஷம் கூட தனியா விடுறதா இல்ல. இனிமே அவளை நான் என் கூட தான் வச்சுக்க போறேன். ஏண்டி அது வந்து, அட நீ வேற சும்மா இரு சுக்கு. அவளை தனியா அனுப்பி படாத பாடு பட்டுட்டா. பாவம் அவ பண்ண தப்ப இன்னுமே பண்ண மாட்டா. அவளை இனிமே நம்ம அனுசரிச்சு நம்ம கூடவே வச்சுக்கிட்டாதான் நமக்கு நல்லது. சரி அலமேலு, இதுக்கப்புறம் நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. எதா இருந்தாலும் யோசிச்சு செய். உன் மகன் உன் மருமக எல்லாத்தையும் நீ தானே அனுசரிக்கணும். மகளும் மருமகளும் ஒன்று நினைச்சு பாரு. சரி சரி அடியே போங்கடி, போய் பூசணிக்காவை எடுத்துட்டு வாங்க. என் மக வர வரைக்கும் வாசலே நான் நின்றுட்டு இருப்பேன். அவள் வந்தோன்னதான் எனக்கு உசுரே வரும்.
சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க. பாத்தியாமா மாமியால எம்பிட்டு சந்தோஷமா போறான்னு? ஆமாம்மா, ஆயிரம் பேர் ரெண்டு பசங்க அவங்க கூடவே இருந்தாலும் நிம்மி மேல அவங்களுக்கு தனி பிரியம் தான். ஆமாண்டி அம்மா, அவ புருஷன் செத்து போனப்ப அது சின்ன பிள்ளை, அம்மா அம்மான்னு அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் ஒட்டிக்கிட்டே தெரிஞ்சா. அவளுக்கு கொஞ்சம் செல்லம் கொடுத்த வாசி கொஞ்சம் கிறுக்கு முறுக்கா வேலை பார்ப்பாளே தவிர அலமேலுக்கு அவ மேலே பாசம் கொஞ்சம் அதிகம் தான். இனிமேலாவது ஒழுங்கா இருந்தா சரிதான். என்ன சொல்ற? ஆமாங்கம்மா, இனிமேலாவது ஒழுங்கா குடும்பத்துக்குள்ள அடங்கி உடங்கி இருந்தா நல்லதுதான். நம்ம என்ன அவளை இருக்க வேணாம் நான் சொல்றோம். நல்ல மனசு மல்லிகா உனக்கு. சரி போ, போய் ஒரு பெரிய பூசணிக்காவை எடுத்துட்டு வாமா. இன்னைக்கு அவளை சுத்தி போட்டு வீட்டு வாசல்ல கொண்டு போய் நாலு பேர் பார்க்குற முடியா உடச்சிட்டு வந்துருவான். ஆ சரிங்கம்மா. உமா என் கூட வரியா? ஆ சரிக்கா. இனிமேலாவது எல்லாம் ஒண்ணு மண்ணா வாழணும்ப்பா. எப்பா கடவுள் அருளால எப்படியோ உயிரோட இருக்கா. நல்லபடியா வீடு வந்து சேர்ந்தா சந்தோஷம்தான். ஏக்கா ஏக்கா வாடி. பத்தியா நிம்மி பத்திரமா வீடு வந்துட்டா. நான் பயந்த மாதிரி எதுவும் நடக்கல. ஓ ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா? ஆமாண்டி, இருக்காதா பின்ன. இருங்க இருங்க, எம்பிட்டு நேரம் இருக்க முடியும்? அது வீட்டுக்குள்ள போற வரைக்கும் தான் இருக்க முடியும். அப்புறம் மொத்த சந்தோஷமும் போயிடும். அடி ஏண்டி இப்படி எல்லாம் சொல்ற? அவளே பாவம் இம்புட்டு தூரம் கஷ்டப்பட்டு இப்பதான் வீடு வந்து சேர போறா. அவ மேல எதுக்கு உனக்கு இம்புட்டு கோவம்? ஏக்கா எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. அவ சந்தோஷம்தான், அவ காப்பாத்தினது சந்தோஷம்தான், வீடு வர்றது நல்ல விஷயம்தான். ஆனா இங்க எதுக்கு வரணும்? அவ வீட்டுக்கு போட்டுமே. ஏண்டி அத்தையை பார்த்தா தானடி நல்லா இருக்கும். அத்தையை பார்க்கணும்னா இங்கே தானே வரணும். ஏக்கா அப்ப அத்தையை பார்த்துட்டு கிளம்பிடுவாளா? அதெல்லாம் கிளம்ப மாட்டாக்கா. கிளம்ப மாட்டாதா, ஒரு நாலஞ்சு நாளோ ஒரு வாரமும் இருந்துட்டு அப்புறம் பொறுமையா போட்டோம். இப்போ என்ன அவசரம்? ஐயோ அக்கா, நான் சொல்றதையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. சரி சொல்லு, என்னதான் உன் பிரச்சனை? ஏக்கா எனக்கு என்னமோ மனசுக்கு எல்லாமே தப்பா படுதுக்கா. அவ மறுபடியும் இங்கே வந்தா உங்களுக்கு தான் கஷ்டம், உங்க நிம்மதி போயிடும். மறுபடியும் பழையபடி அவளை துரத்துறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுன்னு சொல்லிட்டேன். அட அவ திருந்திட்டாளாண்டி, இம்புட்டு தூரம் அடிபட்டு உதப்பட்டு வரா, மறுபடியும் பழைய மாதிரியா இருப்பா. நீ வேற, அதெல்லாம் மாறி இருப்பா. யாரு அவ? நிம்மியும் நாயும் ஒன்று. எப்படி நாய் வால் நிமித்த முடியாதோ அப்படிதான் அவளும். ஜென்ம புத்தி செருப்பால் அடிச்சாலும் போகாதுன்னு சும்மா அவ சொல்லுவாங்க. அது மாதிரிதான்க்கா அவ. அவ குணமும் மனமும் என்னைக்கும் மாறாது. அப்புறம் பார்த்துக்கங்க, உள்ள விட்டுட்டீங்க அப்புறம் உங்களுக்கு தான் கஷ்டம். நான் சொல்றதை சொல்லிட்டேன், அப்புறம் உங்க பாடு. ஏய் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. வந்தால் ஒரு நாலு நாளைக்கு விருந்தாக்கி போட்டு அமுச்சு விட வேண்டியதான். இவ என்ன பண்ண போறா? ஏண்டி அங்கே அவ நல்லா இருந்தாதான் இங்கே நம்ம நல்லா இருக்க முடியும். இல்லைன்னா பொழுதனைக்கும் அவங்க அண்ணன்மார்களும் அம்மாமாரும் நம்மள்கிட்ட தானே குழந்தை தள்ளுவாங்க. கட்டி கொடுத்த பிள்ளை நல்லா இருந்தா தானே நமக்கு சந்தோஷம். ஏக்கா எனக்கு அதெல்லாம் புரியுது. ஆனால் இங்கே இருக்கிறது தான் எனக்கு கொஞ்சம் இடிக்குது. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அங்கே தான் இருக்கேன். நான் வரப்போக இருக்கிறதோட சரி. நீங்கள் தான் பொழுதனைக்கு அவ கூட கடந்து மல்லு கட்டணும். அதான் யோசிக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் இருக்காதடி, வருவா, ஒரு நாலு நாள் இருந்துட்டு போயிடுவா. அதான் முன்ன மாதிரி இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல. ஏக்கா இன்னும் வேற எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. என்ன சந்தேகம்? ஒன்றும் இல்லை, நம்ம கடைசியாக அவளை அடிச்சுட்டு போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுக்காம காப்பாற்றணும் பார்த்தீங்களா? ஆமாம், அன்னைக்கு அவ கோவமா இன்னும் ஒரே மாசத்துல எங்கள் வீட்டில் வந்து உட்காருவேன்னு சொன்னாலா இல்லையா? அடி, அது ஏதோ கோவத்தில் சொன்னது மாதிரி தெரியுது. எனக்கு அம்புட்டல்ல தூரம் ஞாபகம் இல்லடி. ஏக்கா அப்படிதான்க்கா சொன்னா. நீங்கள் வேணா வசந்தி கிட்ட கேட்டு பாருங்க, அங்கே தான் வசந்தியும் இருந்தா. இப்போ இவன் கரெக்டாக இந்நேரத்தில் இப்படி ஒரு பிரச்சனை வந்து உள்ளே வர்றது அவ ஏதோ பிளான் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கு. அடி பார்த்து பேசுறி, யாரு காதுலையாவது விழுந்துட போகுது. நீ சொன்னது மட்டும் அத்தை காதில் விழுந்துச்சு அம்புட்டுதான் உன்னையும் என்னையும் ஆடி அவரக்கா அறுத்துருவாங்க பார்த்துக்க. இல்லைக்கா, எனக்கு சந்தேகமாக தான் இருக்கு. அடியே, உனக்கு அவ மேல இருக்க அபிப்பிராயம் இன்னும் மாறல, அதனால நீ எல்லாத்தையும் சேர்த்து போட்டு குழப்பிக்கிற. அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காதுடி. நீ வேணா பாரு, அவ வந்தா நம்மக்கிட்ட சந்தோஷமா சிரிச்சு பேசி நம்ம கூட ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பழக போறா. கண்டதையும் யோசிச்சு மனசை குழப்பிக்காத உமா. அடியே சீக்கிரம் வாங்க. பூசணிக்காவை எடுக்க போனீங்களா இல்லை போய் நட்டு வைக்க போனீங்களா? அடி சீக்கிரம் வாங்க. அந்த வரேன். அடி அத்தை வேற கூப்பிடுறாங்க, நான் சட்டுன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். கண்டதே கலந்து யோசிக்காம இரு. எனக்கு என்னமோ மனசுக்கு சரியா படலை. இந்த நாத்து அவ்வளோ சீக்கிரம்லாம் அடங்குற ஆள் கிடையாது. அவ இன்னொன்று சொன்ன மாதிரி ஒரு மாசத்துக்குள்ள உள்ளேயும் வரானா எங்கேயோ இடிக்குது. ஏடி சுக்கு, என்ன இன்னும் காணோம்? வந்துட்டாங்களா அலமேலு? பக்கத்துல தான் இருக்காங்களா? வந்துருவாங்க. என் மக வரப்போறா, அவளை பிடிச்ச கண்டை எல்லாம் தீர்ந்து போயிடணும். போயிடும் போயிடும், நீ தைரியமா இரு. அம்மா. அடி நிம்மி, யாத்தி அழுகாதம்மா. ஏண்டி நிம்மி எந்திரி, என்ன சின்ன குழந்தை மாதிரி அழுதுகிட்டு எப்படிமா இருக்க? அம்மா, அண்ணனுங்க மட்டும் வரல, என்ன நீ உயிரோடையே பார்த்திருக்க முடியாது. உன் வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வரவே கூடாது. நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் உனக்கு ஒண்ணுமே ஆகாது. வா நிம்மி. எம்மா உனக்காக தான் இங்க வந்தேன். என்ன நம்ம கூப்பிடுறோம்? சரி, காதில் விழுந்திருக்காது போல. சரி சரி, பூசணிக்கு எடுத்துட்டு வந்தாச்சு, உனக்கு திருஷ்டி சுத்தி போடு. எம்மா மல்லிகா, நீ அப்படியே திருஷ்டி எடுத்துறியா? சரிங்கம்மா. அதெல்லாம் ஒண்ணு வேணாம், என் மவளுக்கு நானே எடுக்கேன், இங்க கொடு. சரிங்க அத்தை. ஏன் அலமேலு அவளே எடுக்கட்டும். வேணாம் வேணாம், நானே என் மவளுக்கு எடுத்து உள்ள கூப்பிட்டுக்கிறேன். பெரியவங்க நீங்களே எடுங்க. ம், இந்தாங்க சூடம், பத்த வைங்க. ம், என் மவளை பிடிச்ச பீடையெல்லாம் இன்னையோட ஒளிஞ்சு போகணும். பாவி கண்ணு, பரப்பா கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, நல்ல கண்ணு, கெட்ட கண்ணு, கொல்லி கண்ணு, ஊர் உலகத்தில் பார்த்தவங்க கண்ணு, பார்க்காதவங்க கண்ணு, அந்த வட்டி கடைக்காரங்க கண்ணு, இந்த ஊர் ஜனங்க கண்ணு, இந்த வீட்டில் இருக்கவங்க கண்ணு, எல்லா கண்ணும் பட்டு போகணும். கண்ணை தொடச்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா உள்ள மாமா. இனிமே உன் வாழ்க்கையில சந்தோஷம் தான் இருக்கணும். ம் சரிம்மா. மல்லிகா, இதை கொண்டு போய் முச்சந்தியில உடச்சிட்டு வந்துரு. ஆ சரிங்க அத்தை. வாமக்கா உள்ள வா. ம், நல்ல காரியம் பண்ணீங்கடா. இப்பதான் அலமேலு முகத்துல சிரிப்பே வருது. நல்ல காரியம் பண்ணீங்க. சரி அப்படியே நான் கிளம்பட்டுமா? உள்ள வாங்கத்த, அப்புறமா போகலாம். இருக்கட்டும்பா, போட்டதை போட்டபடியே போட்டுட்டு வந்தேன். இருக்கட்டும், பிறகு வரேன். போய் தங்கச்சியை கவனிங்க. என்ன நம்மள ஒருத்தன் கூட உள்ள வான்னு சொல்லலை, இவனுங்க தான் சொல்லுவானுங்கன்னு நினைக்கிறேன்.
காளையா வாயா, உள்ள வா.
ஆ சரிங்கண்ணே. ச்சே, ஆளாளுக்கு என்னை மதிக்காம அவங்க இஷ்டத்துக்கு போறாங்க. என்னை யாரையும் கூப்பிடலன்னா நம்ம எப்படி உள்ள போறது? அட கோபாலு, இதுங்க கூப்பிட்டு தான் உள்ள போனோம்னா இதுங்க கண்டிப்பாக உன்னை கூப்பிடாது. பேசாம நீயே உள்ள போயிடு, சோறு முக்கியம். அதுவும் சரிதான்.